Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் படத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 50. இதில் புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்ம சேர்ந்து தான் பார்க்க போகிறோம் பாடவாரியாக. முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். கேள்விகளை நல்லா பாருங்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 பதில்கள் மற்றும் விடையோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம். கேள்விகளை நல்லா படித்து அதற்கான விடை சரியாக இருக்கா நீங்களும் பார்த்துட்டே வாங்க. நாலாவது கேள்வி வந்துட்டோம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம 12ஆம் வகுப்பு கணிதவியலில் நேர்மாறு முக்கோணவியல் பாடத்துல தான் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து 2 மதிப்பெண் வினாக்கள், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் நம்ம போடுவோம். 10 கேள்விகளை பார்த்தாச்சு. இன்னும் 40 கேள்விகள் தான் நம்மக்கிட்ட. இது மட்டும் இல்லை, தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதில்களோடு தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் நம்ம அதற்கான பதில்களும் போட்டுக்கிட்டு இருக்கோம். முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள் இது மாதிரி நம்ம நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்க டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். பயிற்சி வினாக்கள்லாம் சும்மா இருக்கும்போது செஞ்சு பார்த்துட்டே இருங்க. பயிற்சி வினாக்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் பரீட்சையில் போய் எழுதும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. 25 கேள்விகள் பார்த்தாச்சு. இன்னும் 25 கேள்விகள் தான். ஃபார்முலாஸ்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள் பாடவாரியாக போடுவோம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு இருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பார்க்காம இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மிட்டம் டெஸ்ட், மந்த்லி டெஸ்ட் இந்த எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் எழுதிட்டு வந்து நம்ம சேனலில் அதுக்கான பதில்களை பார்த்துக்கோங்க. நீங்கள் எழுதின விடை கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கு போகும்போது படிச்சுட்டு போக ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் புக் பேக் பின்னாடி ஆன்சர்ஸே டிக் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம சேனலில் பாருங்கள், விடையோடு போட்டுட்டு இருக்கோம் ஒரு ஒரு கேள்விக்கும் பாடவாரியாக.
நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்களும் இருக்குது. அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் தான் சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா கொஸ்டின். அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்டு இருக்கோம். 47வது கேள்வி வந்துட்டு இன்னும் 3 கேள்விகள் தான், அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஒரு மதிப்பெண்ணில் நல்ல மதிப்பெண் வாங்கணும்னா நீங்கள் புத்தக வினாக்கள் அண்ட் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து படித்தாதான் வாங்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.